وبركاته. الحمد لله رب العالمين. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, ஹிஜ்ரி வருடம் ஆயிரத்தி நானூத்தி நாற்பத்தி நாலு முஹர்ரம் மாதம் இருபத்தி எட்டாம் திகதி புனித மஸ்ஜித் நபவியிலே இமாம் அஷ்ஷேக் அலி பின் அப்துல் ரஹ்மான் அல்ஹுதைபி அவர்கள் வழிபடுவதன் மூலம் இப்பூமியை சீராக்குதல் எனும் தலைப்பிலே உரையாற்றினார்கள். ஆரம்பமாக அல்லாஹ்வை புகழ்ந்து நபியின் மீது சலவாத்தும் சலாமும் கூறியவர்களாக வருகை தந்திருக்கக்கூடிய மக்களுக்கெல்லாம் அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ் பொருந்தி கொள்ளக்கூடிய வணக்கங்களின் மூலமாக அல்லாஹ்வை நெருங்குமாறும், அல்லாஹ் கோபப்படக்கூடிய அவன் வெறுக்கக்கூடிய விடயங்களை விட்டும் ஒதுங்கி நடக்குமாறும் தக்வாவை கொண்டு உபதேசம் செய்தவர்களாக இறையச்சத்தை பற்றி கூறக்கூடிய சில திருக்குர்ஆன் வசனங்களை கூறி அவர்களுடைய ஹுதுபா பிரசங்கத்தை ஆரம்பம் செய்தார்கள். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, அல்லாஹ் சுபஹானஹு வ தஆலா நிச்சயமாக இந்த பிரபஞ்சத்தை படைத்து இந்த பிரபஞ்சத்திலே அடியார்களுக்கு தேவையான எல்லா விதமான விடயங்களையும் அல்லாஹ் ஏற்பாடு செய்து வைத்திருக்கின்றான். உணவு வகைகள், இன்பங்கள், அலங்காரங்கள், பொருளாதாரங்கள், கால்நடைகள், இன்னொரு அன்ன பல ஏற்பாடுகளை அல்லாஹ் அடியார்களுக்காக இந்த உலகத்திலே ஏற்பாடு செய்து வைத்திருக்கின்றான். அது மாத்திரமல்ல, இந்த பிரபஞ்சத்தை அல்லாஹ் வாழ்வதற்கு ஏற்ற இலகுவான தன்மைகள் கொண்டதாக அல்லாஹ் ஆக்கியிருக்கின்றான். படைப்புகளுக்கு தோதுவான சாதகமாக இந்த புவியை அல்லாஹ், இந்த பிரபஞ்சத்தை அல்லாஹ் ஆக்கி வைத்திருக்கின்றான். இதனூடாக அவர்கள் அவர்களுக்கென அல்லாஹ் நிர்ணயித்த குறிக்கப்பட்ட அந்த தவணை வரும் வரை அவர்களுக்கு இலகுவானதாக இந்த உலகம் அமைந்திருக்கும். ஆனால் அல்லாஹ்வுடைய நிர்ணயிக்கப்பட்ட அந்த தினம் வந்து விட்டால், நேரம் வந்து விட்டால், காலம் வந்து விட்டால் அதனை ஒரு நொடி பொழுதும் அவர்களால் கடந்து செல்ல முடியாதவாறு அல்லாஹ் நிர்ணயிக்கப்பட்ட கால வரையறையிடப்பட்ட ஒன்றாக அல்லாஹ் ஆக்கியிருக்கிறான். அல் குர்ஆன் கூறுகிறது சூரா அல் முல்கிலே, ஹுவல்லதி ஜஅல லகுமுல் அர்த தலூலா, பூமியை அல்லாஹ் உங்களுக்கு இலகுவானதாக அல்லாஹ் ஆக்கி வைத்திருக்கின்றான். ஃபம்ஷூ ஃபீ மனாகிபிஹா, அதன் பாகங்களில் நீங்கள் நடந்து திரிந்து சென்று வகுலூ மிர் ரிஸ்கிஹி, அதிலே உள்ள உணவுகளை வாழ்வாதாரங்களை புசியுங்கள் என்று அல் குர்ஆன் கூறுகிறது. அதே போன்று அல்லாஹ் மா ஹலக்ன ஸமாவாதி வல் அர்த வமா பைனஹுமா இல்லா பில் ஹக். வானம் பூமி இவைகளுக்கு இடையில் உள்ள அனைத்தையும் அல்லாஹ் உண்மையை கொண்டு நிர்ணயிக்கப்பட்ட ஒரு கால கால அட்டவணையின் பிரகாரம் அல்லாஹ் ஆக்கி வைத்திருக்கின்றான். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மேலும் அல் குர்ஆனிலே கூறும்போது அந்த புவியிலே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கால்நடைகளை படைத்திருக்கிறான். அதனூடாக குளிர் காலங்களிலே குளிரிலிருந்து அவர்கள் பாதுகாப்பு பெறுவதற்கான ஒரு குளிர் குளிர் தன்மையிலிருந்து அச்சம் தீர்வதற்கான ஒன்றையும் இன்னும் ஏராளமான பயன்பாடுகளையும் அந்த கால்நடைகளிலிருந்து அல்லாஹ் ஆக்கி வைத்திருப்பதோடு உணவு வகையாக உண்பதற்காகவும் அல்லாஹ் ஆக்கி வைத்திருக்கிறான். அதிலே அல்லாஹ் அலங்காரத்தையும் காலை மாலையிலே கால்நடைகளை மேய்ச்சலுக்கு எடுத்துச் செல்கின்ற போது மாலையிலே மீண்டும் எடுத்து வருகின்ற போது அங்கே அலங்காரங்களையும் அழகான காட்சிகளையும் அல்லாஹ் ஆக்கி வைத்திருக்கின்றான். மேலும் அந்த கால்நடைகள் மூலமாக ஒரு இடத்தை விட்டு இன்னொரு இடத்துக்கு, ஒரு ஊரை விட்டு இன்னொரு இடத்துக்கு பயணிக்கின்ற போது சுமைகளை சுமைந்து செல்வதற்காக கால்நடைகள் மூலமாக அல்லாஹ் பயன்பாடுகளை வைத்திருக்கின்றான். மேலும் கழுதை, கோவேறு கழுதை, குதிரைகள் இவைகளை அல்லாஹ் பயணம் செய்வதற்காக ஏறு வாகனங்களாக ஆக்கியிருக்கிறான். அலங்காரமாகவும் காட்சி தரக்கூடிய ஒரு கண்ணுக்கு கண் குளிர்ச்சியானதாகவும் அல்லாஹ் ஆக்கி வைத்திருக்கு வைத்திருக்கின்றான். வயஹ்லுகு மா லா தஅலமூன், இன்னும் அறியாத பல விடயங்களை அல்லாஹ் படைப்பான் என்று அல் குர்ஆன் கூறுகிறது. அன்பார்ந்தவர்களே, வானம் பூமி அவைகளிலே அல்லாஹ் நமக்கு அடியார்களுக்கு ஆற்றலை, வசப்படுத்தலை, இலகுத்தன்மைகளை கொடுத்து விட்டு அல்லாஹ் கூறுகிறான், இன்ன ஃபீ ذَلِكَ லஆயாத்தின் லிகௌமி யதஃபக்கரூன். சிந்திக்கக்கூடிய கூட்டத்தினருக்கு இதிலே பல அத்தாட்சிகள் இருக்கின்றது என்று இந்த பிரபஞ்சத்தை பற்றி அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கூறுகிறான். அதே போன்று இந்த பிரபஞ்சத்திலே உங்களுக்கான மனைவிமார்களையும் அதே போன்று ஆண் குழந்தைகளையும் பேர குழந்தைகளையும் நறுமணமிக்க நல்ல உணவு வகைகளையும் அல்லாஹ் உங்களுக்கு ஆக்கி வைத்திருக்கிறான். எனவே நீங்கள் வழிகேட்டை கொண்டு உண்மைக்கு புறம்பானதை விசுவாசம் கொண்டு அல்லாஹுடைய நிஅமத்துக்களை அருள்களை புறக்கணிக்கிறீர்களா, மறு மறுதளிக்கிறீர்களா என்று அல் குர்ஆன் கேட்கிறது. இந்த பிரபஞ்சத்திலே அல்லாஹ் அடியார்களுக்கு வழங்கி இருக்கக்கூடிய நிஅமத்துக்களை கணக்கிட்டு பார்ப்போமானால் ஒருபோதும் அதனை கணக்கிட்டு முடித்து விட முடியாது. ஏராளமாக இது போன்ற வசனங்களை நாம் அல் குர்ஆனிலே கேட்டுக் கொண்டிருக்கிறோம், வாசித்துக் கொண்டிருக்கிறோம். அன்பார்ந்தவர்களே, இவைகளெல்லாம் எமது சிந்தனைக்கு விருந்தாக இதனூடாக படிப்பினை பெற வேண்டும் என்பதற்காகத்தான் அல் குர்ஆன் நமக்கு கூறிக்கொண்டிருக்கிறது. பிரசங்கங்களிலே இமாம் அவர்கள் பல விடுத்தம் மீண்டும் மீண்டும் இதே வசனங்களை ஓதி காண்பிக்கக்கூடிய காட்சிகளை நாம் பார்த்து வருகிறோம். காரணம், படிப்பினை பெற வேண்டும் என்பதற்காகத்தான். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த பிரபஞ்சத்திலே எல்லா விதமான அழகுகளையும் முழுமை தன்மைகளையும் படைத்து பல வகையான பயன்பாடுகளை எல்லாம் கொடுத்து வாழ்வதற்கு ஏற்றாற்போல் அனைத்து விதமான இலகுத்தன்மைகளையும் அல்லாஹ் கொடுத்து படைக்கப்பட்ட படைப்பினங்களை அல்லாஹ் அவர்கள் படைப்பாளனுக்காக படைத்திருக்கிறான் என்ற செய்தியை நினைவூட்டுக் கொண்டிருக்கிறான். மாறாக உலகிலே படைக்கப்பட்ட மனிதன், உலகிலே அவனுக்கு பிரபஞ்சத்திலே ஏற்படுத்தி கொடுக்கப்பட்ட அனைத்து விடயங்களும் வெறுமனே வீணுக்காகவோ அல்லது விளையாட்டுக்காகவோ படைக்கப்படவில்லை என்பதை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவ்வப்போது நினைவூட்டிக் கொண்டே இருப்பான். வமா ஹலக்ன ஸமாஅ வல் அர்த வமா பைனஹுமா லாஇபீன். வானங்கள் பூமி அவைகளுக்கு மத்தியிலே உள்ளவைகளை வீண் விளையாட்டுக்காக படைக்கவில்லை. நாம் நாடி இருந்தால் எம்மிடத்தில் உள்ளவைகள் மூலமாகவே நாம் படைத்திருப்போம் என்று அல் குர்ஆன் கூறுகிறது. மாறாக உண்மைகள் வெளிப்பட வேண்டும், மக்கள் இதை உணர வேண்டும் என்பதற்காக இவ்வாறான ஏற்பாடுகளை எல்லாம் அல்லாஹ் செய்து வைத்திருக்கின்றான். அன்பார்ந்தவர்களே, எனவே வானங்கள் பூமிகள் அவைகளுக்கிடையில் உள்ள ஏராளமான விடயங்கள் எல்லாம் படைப்பினங்கள் பயன்பெற வேண்டும் என்பதற்காக, அதனை பயன்படுத்தி படைத்தவனை நினைவு கூற வேண்டும் என்பதற்காகத்தான் இது போன்ற ஏற்பாடுகளை எல்லாம் அல்லாஹ் செய்து வைத்திருக்கின்றான். மேலும் அல் குர்ஆன் கூறுகிறது, அஃபஹஸிபுதும் அன்னமா ஹலக்னாகும் அபஸா, உங்களை வீணுக்காக நாம் படைத்திருக்கிறோம் என்று நீங்கள் நினைத்துக் கொண்டிருக்கிறீர்களா? வ அன்னகும் இலைனா லா துர்ஜஊன், மீண்டும் எம்மிடத்திலே மீண்டு வர மாட்டீர்கள் என்று எண்ணிக்கொண்டிருக்கிறீர்களா என்று அல் குர்ஆன் கூறுகிறது. அன்பார்ந்தவர்களே, எனவே இவ்வாறாக வானங்களையும் முகடுகளற்ற அந்த வானங்களை படைத்து பூமியை படைத்து அல்லாஹ் அரிசிலே அவன் அங்கே இருந்து இந்த உலகத்தை பூமி, வானம், சூரியன், சந்திரன் இவைகள் அனைத்தும் அவைகளுக்கென நிர்ணயிக்கப்பட்ட பாதையிலே பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய ஒரு அமைப்பை அல்லாஹ் ஏற்பாடு செய்து வைத்திருக்கின்றான். பூமியிலே இருக்கக்கூடிய எல்லா கால்நடைகளுக்கும் தேவையான உணவு வகைகளையும் அல்லாஹ் அந்த ஏட்டிலே எழுதி வைத்திருக்கின்றான். எனவே அல்லாஹுடைய அந்த அறிவாற்றலுக்கு முன்னால் எதுவும் மறைந்ததாக திரை மறைவிலே இருக்கக்கூடிய ஒன்றாக அமைய மாட்டாது. சிறிய விடயங்கள் பெரிய விடயங்கள் அணுவளவாக இருந்தாலும் அது அல்லாஹுடைய அறிவுக்குட்பட்ட முறையிலே தான் இருக்கின்றது என்பதை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அல் குர்ஆன் மூலமாக அடியார்களுக்கு உணர்த்தி கொண்டே இருக்கின்றான். இவ்வாறு அடியார்களை படைத்து அவர்களுக்கு தேவையான எல்லா விதமான இலக்குத்தன்மைகளையும் வசதி வாய்ப்புகளையும் இந்த பிரபஞ்சத்திலே ஏற்படுத்தி கொடுத்த அல்லாஹ் படைப்பாளன், அதாவது படைக்கப்பட்ட மக்கள் படைப்பாளன் அல்லாஹ்வை தவிர வேறு யாரிடத்திலும் சென்றுவிடக் கூடாது என்பதற்காகத்தான் இவ்வாறு ஏற்பாடு செய்து வைத்திருக்கின்றான். இதனூடாக படைத்தவனை ஒருமைப்படுத்த வேண்டும். அல்லாஹ் மாத்திரம் அவன்தான் தனித்தவன், அவன்தான் வணக்கத்துக்கு தகுதியானவன் என்பதை பரம் சாட்ட வேண்டும், அவனுக்கு வழிபட வேண்டும். இந்த புவியிலே சீர்திருத்தங்களை, இந்த உலகத்திலே நல்லவைகளை ஏற்பாடு செய்ய வேண்டும், நல்லவைகளை செய்ய வேண்டும் என்பதற்காகத்தான் அல்லாஹ் இவ்வாறு ஆக்கி வைத்திருக்கிறான் என்பதை அடியார்கள் உணர வேண்டும். எனவே இந்த சீர்திருத்தம் என்பது படைப்பாளன் படைப்பினங்களிடத்தில் எதிர்பார்க்கக்கூடிய ஒரு விடயமாக இருக்கிறது. மனிதர்களே, உங்களை படைத்த ரப்பை நீங்கள் வணங்குங்கள், அவன்தான் உங்களை படைத்தான், உங்களுக்கு முன்னிருந்தவர்களையும் படைத்தான். லஅல்லகும் தத்தகூன், இதனூடாக நீங்கள் இறையச்சமுடையவர்களாக மாறலாம், அல்லாஹை பயந்தவர்களாக மாறலாம் என்று அல் குர்ஆன் கூறுகிறது. அன்பார்ந்தவர்களே, வானத்தை படைத்து பூமியை படைத்து வானத்திலிருந்து மலைகளை பொய்ய வைத்து புவியிலே அந்த நீர் வந்து சேருகின்ற போது அதனூடாக உண்ணுவதற்கு உணவாக தானியங்களையும் கனி வகைகளையும் அல்லாஹ் ஏற்பாடு செய்து வைத்திருக்கின்றான். ஆனால் ஃபலா தஜ்அலூ லில்லாஹி அந்தாதா, இவ்வாறு வானத்திலிருந்து மலைகள் பொழிந்து பூமியிலிருந்து கனிவகைகள் வெளிப்பட்டு அவைகளை புசித்து பசியாறக்கூடிய மக்களே, அல்லாஹுக்கு நீங்கள் இணை வைத்து விட வேண்டாம் என்று அல் குர்ஆன் கூறுகிறது. அன்பார்ந்தவர்களே, வமா ஹலக்துல் ஜின்ன வல் இன்ஸ இல்லா லியஅபுதூன், மனித வர்க்கத்தையும் ஜின் வர்க்கத்தையும் என்னை வணங்குவதற்காகவே என்று நான் படைக்கவில்லை என்று அல் குர்ஆன் கூறுகிறது. அதே போன்று அல்லாஹ் கூறுகிறான், உங்களிடத்திலே நான் உணவை எதிர்பார்க்கவில்லை, உங்களிடத்திலே எனக்கு உணவளிக்குமாறு நான் நாடவில்லை, மாறாக நிச்சயமாக அல்லாஹ் தான் உணவளிக்கக்கூடியவன், வலிமை மிக்கவன், சக்தியுள்ளவன் என்று அல் குர்ஆன் கூறுகிறது. அன்பார்ந்தவர்களே, இவ்வாறு பிரபஞ்சத்தை படைத்து பிரபஞ்சத்திலே எல்லா விதமான இலகுத்தன்மைகளையும் அடியார்களுக்கு ஏற்பாடு செய்து அவர்கள் நேர்வழி பெற வேண்டும் என்பதற்காக, அவர்களுக்கு வழிகாட்டல் கிடைக்க வேண்டும் என்பதற்காக அல்லாஹ் ரசூல்மார்களை, தூதுவர்களை அனுப்பி கொண்டே இருந்தான். இந்த புவியிலே சீர்திருத்தம் ஏற்படுத்தப்பட வேண்டும், புவியிலே நல்லவைகள் நடக்கப்பட வேண்டும், இணை வைத்தல்கள் பெரும்பாவங்கள் அப்புறப்படுத்தப்பட வேண்டும் என்பதற்காக தூதர்களை அனுப்பி வைத்தான். அந்த தூதர்களிலே இறுதியானவர்கள் தான் முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களை அல்லாஹ் உலகத்திலே அனுப்பி கூறுகிறான். அவர்கள் கூறிய வார்த்தை அனி அபூதுல்லாஹ், அல்லாஹ்வை வணங்குங்கள், வஜ்தனிபுத் தாகூத், அல்லாஹ் அல்லாதவர்கள் வணங்கப்படுவதை ஷைத்தான்களை விட்டும் தவிர்த்து கொள்ளுங்கள் என்றுதான் அவர். துஃப்ஸிது ஃபில் அர்தி பஅத இஸ்லாஹிஹா, சீர்திருத்தம் செய்யப்பட்டதற்கு பின்னால் புவியிலே குழப்பங்களை ஏற்படுத்தி விடாதீர்கள். அல் குர்ஆன் மூலமாக, வேதங்கள் மூலமாக அல்லாஹ் அந்த சமுதாயத்தினர்களுக்கு வழிகாட்டி அவர்களை நெறிப்படுத்தி வழிப்படுத்தியதற்கு பின்னால் அவர்களை சீர்கட் சீர்கட்ட பாதையிலே அவர்களை வழிநடாத்தி விடாதீர்கள், அவர்கள் உலகத்திலே குழப்பத்தை ஏற்படுத்தி விட வேண்டாம் என்று அல் குர்ஆன் தொடராக கூறிக்கொண்டே இருக்கிறது. ஹலாலானவைகளை உண்ண வேண்டும், அல்லாஹ் அனுமதித்தவைகளை புசிக்க வேண்டும், அதிலே தொடராக இருக்க வேண்டும், தடுத்தவைகளை தவிர்ந்து கொள்ள வேண்டும், புவியிலே சீர்திருத்தம் நல்லவைகளை செய்து கொண்டிருக்க வேண்டும் என்பதற்காகத்தான் இவ்வாறு அல்லாஹ் தூதர்களை அனுப்பி கொண்டே இருந்தார். அதற்கு அடுத்ததாக ரசூல்மார்களை தொடர்ந்து வந்தவர்கள் தான் முஃமின்கள். நபிமார்களுடைய ரசூல்மார்களுடைய அந்த வழிகாட்டல்களை முறையாக பின்பற்றக்கூடிய நல்லடியார்கள் முஃமின்கள் அவர்களை பின்தொடர்ந்து வந்தார்கள். அவர்களுக்கும் அல் குர்ஆன் என்ன கூறுகிறது? யா அய்யுஹல்லதீன ஆமனூ, ஈமான் கொண்டவர்களே, குலூ மின் தய்யிபாத்தி மா ரஸக்னாகும், உங்களுக்கு நாம் அளித்த அந்த வாழ்வாதாரங்களில் நல்லவைகளை புசியுங்கள். வஷ்குரு லில்லாஹ், அல்லாஹுக்கு நன்றியுடையவர்களாக இருங்கள். இன் குன்தும் இய்யாஹு தஅபுதூன், அவனை நீங்கள் வணங்கக்கூடியவர்களாக இருந்தால் நன்றியுடையவர்களாக இருங்கள் என்று அல் குர்ஆன் கூறுகிறது. அன்பார்ந்தவர்களே, இவ்வாறாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தூதர்களையும் அவர்களை பின்பற்றிய முஃமின்களையும் அல்லாஹ் வழிகாட்டிகளாக அல்லாஹ் ஆக்கி வைத்திருக்கின்றான். இந்த ரசூல்மார்களும் அதனை தொடர்ந்து வந்த அந்த முஃமின்கள் இறை விசுவாசிகளும் அவர்கள் வாழ்ந்த காலத்தையும் அவர்கள் வாழ்ந்த இடத்தையும் நல்லமல்கள் மூலமாக, சீர்திருத்தம் மூலமாக அந்த நேரங்களையும் காலங்களையும் பயன்படுத்தி சுவர்க்கத்துக்குரியவர்களாக வெற்றி அடைந்தார்கள். நல்ல அமல்கள் செய்வதிலே இந்த உலகத்திலே அவர்கள் இஸ்லாமிய கடமைகளை, இஸ்லாத்தின் தூண்களை மக்களுக்கு பயன்பெற வேண்டும் என்பதற்காக உலகத்திலே தொடராக உலகத்திலே நிலைநாட்டினார்கள், மக்களுக்கு அறிமுகம் செய்தார்கள். அவைகளிலே வாழ்ந்து சுவர்க்கத்துக்குரியவர்களாக மாறினார்கள். அன்பார்ந்தவர்களே, எனவே நல்லவைகள் என்று வந்துவிட்டால், வழிபடுதல்கள் என்று வந்துவிட்டால் அது ஒரு அற்பமானதாக எந்த வழிபடுதல்களையும் எந்த வணக்கங்களையும் நீங்கள் அற்பமானதாக கருதிவிட வேண்டாம். ஏனெனில் நீங்கள் எந்த அமல்கள் மூலமாக, உங்களது எந்த நற்செயல்கள் மூலமாக சுவர்க்கம் நுழைவீர்கள், நரகத்தை விட்டு பாதுகாக்கப்படுவீர்கள் என்பது அறியாத ஒரு விடயமாக இருக்கிறது. இதன் காரணமாகத்தான் நபி அவர்கள் கூறுகிறார்கள், லா தஹ்கிரன்ன மினல் மஅரூஃபி ஷைஆ, நல்லவைகள் நன்மையானவைகள் எதையும் நீங்கள் ஏளனமாக கருதிவிட வேண்டாம். ஒரு முஃமினுடைய, உங்களுடைய சகோதரனுடைய முகத்தை பார்த்து புன்முறுவல் பூக்கக்கூடிய, சிரிக்கக்கூடிய அந்த செயலை கூட அற்பமானதாக நீங்கள் கருதிவிட வேண்டாம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள், பாதையிலே ஒரு மனிதன் நடந்து செல்கின்ற போது பாதையிலே செல்லக்கூடிய மனிதர்களுக்கு தீங்கிழைக்கக்கூடிய, அதாவது மரக்கிளைகளிலே முள்ளுகள் உள்ள அந்த மரக்கிளைகளை அப்புறப்படுத்தியதன் காரணமாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவர்களுடைய பாவத்தை மன்னித்ததாக நபி அவர்கள் கூறுகிறார்கள். அதே போன்றுதான் ஒரு பாவி கெட்ட ஒரு பெண்மணி நாய் தாகித்திருந்த போது அந்த தாகித்த நாய்க்கு தண்ணீர் கொடுத்ததன் மூலமாக பாவங்கள் மன்னிக்கப்பட்டதாக நபி அவர்கள் கூறுகிறார்கள். அன்பார்ந்தவர்களே, எனவே நாம் செய்யக்கூடிய செயல்கள் எதுவாக இருந்தாலும் அதனை நாம் அற்பமானதாக கருதிவிடக் கூடாது. சில வேளை அந்த அற்பமான தாக தா அதாவது நாய்க்கு தாகம் தீர்த்த அந்த செயல் ஒரு சிறிய செயலாக இருந்தாலும் கூட பாவங்கள் மன்னிக்கப்பட்டு சுவர்க்கம் நுழைவதற்கு அது காரணமாக இருந்திருக்கிறது. எனவே எதையும் நாம் அற்பமானதாக கருதிவிடக்கூடாது. நிச்சயமாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஒரு அணுவளவேனும் அநியாயம் செய்ய மாட்டான். நீங்கள் நன்மை செய்திருந்தால் அவைகளை பன்மடங்காக அல்லாஹ் அதனை விசாலமாக்கி அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவனிடத்திலிருந்து நிரப்பமான கூலிகளை தரக்கூடியவனாக இருக்கிறான். எனவே முஃமின்களை பொறுத்தவரையிலே அவர்கள் வாழக்கூடிய காலம், அவர்கள் வாழக்கூடிய இடங்களை வழிபடுவதன் மூலமாக பயன்படுத்துவார்கள். நாளை மறுமையை ஈமான் கொள்ளாதவர்கள், அல்லாஹ்வை நிராகரித்தவர்கள், இவைகளெல்லாம் காலத்தை மறந்து நேரத்தை மறந்து இவைகளை எல்லாம் புறக்கணித்து அவர்களுடைய மனோ இச்சைக்கு கட்டுப்பட்டு அவர்கள் தான் தோன்றித்தனமாக உலகத்திலே வாழ்ந்து பாவங்களிலே மூழ்கி நரகத்துக்குரியவர்களாக அவர்களே அவர்கள் சேர்த்துக் கொள்கிறார்கள். அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். அன்பார்ந்தவர்களே, கெடுதிகளிலே மிகவும் ஆபத்தான கெடுதி என்னவென்றால் அல்லாஹுக்கு இணை வைக்கக்கூடியது, படைப்பினங்களை வண வணங்கக்கூடியவைகளாக எடுத்துக்கொள்வது, படைக்கப்பட்டவைகளிடத்திலே பிரார்த்திப்பது, அவர்களிடத்திலே நல்லவைகள் நடக்க வேண்டும் ஆதரவு வைப்பது, அவர்களிடத்திலே உதவி கோருவது, அல்லாஹ்வினால் மாத்திர முடியுமான ஒரு விடயத்தை அல்லாஹ்விடத்திலே வேண்டுவது, தேவைகளை முன்வைப்பது, உணவு வகைகளை எதிர்பார்ப்பது, ஆபத்திலே உதவி எதிர்பார்ப்பது, கஷ்டமான நேரங்களிலே படைப்பினங்களிடத்திலே அல்லாஹ்வை மறந்து அங்கே முன் செல்வது, இவைகளெல்லாம் பாவமான தவிர்க்கப்பட வேண்டிய காரணங்களாக இருக்கிறது. இவைகளெல்லாம் அல்லாஹ் துணை வைக்கக்கூடிய பாரதூரமான விடயங்களாக இருக்கிறது. இவ்வாறு படைப்பினங்களிடத்திலே பிரார்த்தனை புரிந்து, படைப்பினங்களிடத்திலே உதவி கோரி, படைப்பினங்களிடத்திலே தனது தேவைகளை எல்லாம் முன்வைத்தால் இவைகள் இணை வைத்தலாக கருதப்படும். இந்த பாவங்களை எல்லாம் மன்னிக்கப்பட வேண்டும் என்றால், இவைகளுக்கு விமோசனம் வேண்டும் என்றால் நிச்சயமாக மரணத்துக்கு முன்னால் தௌபா செய்தே ஆக வேண்டும். அல் குர்ஆன் கூறுகிறது, இன்னல்லாஹ லா யக்ஃபிரு அன் யுஷ்ரக பிஹி வ யக்ஃபிரு மா தூன ஸாலிக லிமன் யஷா. நிச்சயமாக அல்லாஹ் இணை வைக்கக்கூடிய பாவங்களை மன்னிக்க மாட்டான், ஏனைய பாவங்களை அல்லாஹ் நாடியவர்களுக்கு மன்னிப்பான் என்று அல் குர்ஆன் கூறுகிறது. எனவே இந்த இணை வைத்தல் போன்ற பெரும் பாவங்களுக்கு அல்லாஹ்விடத்திலே தௌபா செய்து அல்லாஹ்விடத்திலே பாவ விமோசனத்தை மரணத்துக்கு முன்னால் பெற்றுக்கொள்ள வேண்டும். எனவே யாரெல்லாம் அல்லாஹ் இணை வைக்கிறார்களோ அல்லாஹ் அவர்களுக்கு சுவர்க்கத்தை ஹராமாக்கி விட்டான். அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். நரகம்தான் அவர்களுக்கு ஒதுங்குமிடமாக இருப்பிடமாக அமைய போகிறது. அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கூறக்கூடிய ஒரு செய்தியை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள். அதாவது அல்லாஹ் கூறுகிறான், நான் மனித இனத்துக்கும் ஜின் வணக்கத்துக்கும் ஒரு பிரமாண்டமான ஒரு செய்தியை வைத்திருக்கிறேன். நான் அவர்களை படைத்தேன், ஆனால் அவர்களோ என் அல்லாதவர்களை வணங்குகிறார்கள். அவர்களுக்கு உணவளிக்கிறேன், அவர்கள் யாருக்கோ நன்றி செலுத்துகிறார்கள். அவர்களின் பக்கம் எனது நன்மைகள் எல்லாம் நல்ல விடயங்கள் எல்லாம் சென்று கொண்டே இருக்கிறது. ஆனால் அவர்களுடைய கெடுதிகள் தான் என் பக்கம் வந்து கொண்டிருக்கிறது. அவர்களுக்கு நல்லவைகள் நடக்க வேண்டும் என்று நான் விரும்புகிறேன், ஆனால் அவர்களோ பாவத்தின் மூலமாக என்னை கோபித்துக் கொள்கிறார்கள் என்று அல்லாஹ் கூறுகிறான். அன்பார்ந்தவர்களே, எனவே அல்லாஹ் தான் வணங்கப்படக்கூடியவன், அல்லாஹ் தான் நன்றிக்கு சொந்தக்காரன். எனவே அவனையே வணங்குவோம், அவனுக்கு நன்றி செலுத்துவோம், அவனிடத்திலே அனைத்தையும் பரம் சாட்டுவோம். எனவே பாவமான பெரும் பாவமான அந்த இணை வைத்தலுக்கு பிறகு அதற்கு பின்னால் வரக்கூடிய ஒவ்வொரு பாவங்களும் பாவம் என்று வந்துவிட்டால் அவைகள் அனைத்தும் அநியாயமாகத்தான் இருக்கும். அவைகள் அந்த அடியானுக்கும் அல்லாஹுக்கும் மத்தியிலே தூரத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு விடயமாகத்தான் இருக்கும். எனவே அவைகளிலிருந்து அல்லாஹ்விடத்திலே பாவ மன்னிப்பு கோரி தம்மை நாம் பரிசுத்தப்படுத்திக் கொள்ள வேண்டும். அன்பார்ந்தவர்களே, இரண்டாவதாக மனித உரிமைகள் விடயத்திலே, அடியார்களுடன் சம்பந்தப்பட்ட விடயத்திலே நாம் மிகவும் கவனமாக நடந்து கொள்ள வேண்டும். அநியாயம் இழைக்கப்பட்டவன் மன்னிக்காத வரை நமக்கு மன்னிப்பே கிடையாது. எனவே அடியார்கள் விடயத்திலே, மனித உரிமைகள் விடயத்திலே மிகவும் ஜாக்கிரதையாக நடந்து கொள்ள வேண்டும். எம்மால் ஏதும் தவறுகள் நடந்து விட்டால், ஏதாவது ஒன்றை அபகரித்துக் கொண்டால், அல்லது மானத்தை போக்கி விட்டோம் என்றால், அவைகளை நமது மரணம் வருவதற்கு முன்னால், காலம் தப்பி போவதற்கு முன்னால் அவர்களிடத்திலே நாம் ஹலால் செய்து கொள்ள வேண்டும். அவர்களிடத்திலே மன்னிப்பு கேட்டு அவைகளை பரிசுத்தப்படுத்திக் கொள்ள வேண்டும். அவ்வாறு இல்லை என்றால் நாளை மறுமையிலே மரணத்துக்கு பின்னால் நமது நன்மைகளை எல்லாம் கொடுத்து அவர்களுடைய பாவச் சுமைகளை சுமக்க வேண்டிய ஒரு நிலை வந்து முகம் குப்புற நரகத்திலே தள்ளப்படும் என்று நபி அவர்கள் கூறுகிறார்கள். எனவே நமது நன்மைகளையும் இழந்து பிறருடைய பாவங்களையும் சுமந்து நரகத்திலே தள்ளப்படக்கூடிய அந்த இக்கட்டான நிலை வருவதற்கு முன்னால் மனித உரிமைகள் விடயத்திலே எம்மால் ஏதும் தவறுகள் நடந்திருந்தால் அவைகளை அவசரமாக சரி செய்து கொள்வதற்கு, சீர் செய்து கொள்வதற்கு நானும் நீங்களும் முயற்சிப்போமாக. அன்பார்ந்தவர்களே, அதே போன்றுதான் உலகத்திலே நாம் வாழுகின்ற போது நமக்கான சந்தர்ப்பம் கொடுக்கப்பட்டுள்ளது. யாருடைய பொருளாதாரங்களை திருடியிருந்தால் அல்லது மானங்களை போக்கியிருந்தால் அல்லது விரும்பத்தகாத செயல்கள் நடந்திருந்தால் அவைகளுக்கான விமோசனத்தை பெற்றுக் கொள்வதற்கான சந்தர்ப்பம் தற்போது எம்மிடம் இருக்கிறது. உயிருடன் இருக்கிறோம், ஆரோக்கியமாக இருக்கிறோம், நாம் யாருக்கு அநியாயம் செய்தோமோ அவர்களை தெரிந்தவர்களாக இருக்கிறோம். எனவே அவர்களிடத்திலே சென்று நாம் நியாயத்தை பெற்றுக் கொள்ள வேண்டும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நாளை மறுமையிலே இந்த உரிமைகள் விடயத்திலே அவன் மிகவும் கவனமாக இருப்பான். எந்த அளவுக்கென்றால், கொம்புள்ள ஒரு ஆடு, கொம்புள்ள ஒரு கால்நடை, கொம்பு இல்லாத ஒரு கால்நடையை மோதியதற்காக முட்டியதற்காக அதற்கு கூட அந்த கிசாஸ் பழிவாங்கக்கூடிய அந்த நீதியை பெற்றுக்கக்கூடிய பெற்றுக் கொடுக்கக்கூடிய நீதியாளனாக அல்லாஹ் இருப்பான் என்பதை நபி அவர்கள் கூறியிருக்கின்றார்கள். அன்பார்ந்தவர்களே, உலகத்திலே மனிதர்கள் வாழ்ந்து உலகத்தை விட்டு பிரிந்து அங்கே நரகத்தை விட்டு பாதுகாக்கப்பட்டு சிராத்தல் முஸ்தகீம் பாலத்திலே கடந்து சென்று சுவர்க்கத்துக்கும் நரகத்துக்கும் இடையிலே அந்த கந்தரா என்ற இடத்திலே வைத்து அங்கே சுவர்க்கத்து போ சுவர்க்கத்துக்கு போகக்கூடிய அந்த சந்தர்ப்பத்திலும் கூட உலகத்திலே அடியார்களுக்கு செய்த அந்த மனித உரிமை மீறல்களுக்கான அந்த பழிக்கு பழிவாங்கல்கள் அந்த இடத்திலே நடைபெற்று முடிவுற்றதற்கு பின்னால் தான் அவர்கள் சுவர்க்கத்திலே நுழைவார்கள் என்று நபி அவர்கள் கூறியிருக்கிறார்கள். எனவே மனித உரிமைகள் அங்கே நீதி நிலைநாட்டப்படும் வரை அவர்களுக்கு சுவர்க்கத்துக்கு போக முடியாது என்பதை இந்த ஹதீஸ்கள் நமக்கு கோடிட்டு காட்டுக் கொண்டிருக்கிறது. அன்பார்ந்தவர்களே, அதே போன்றுதான் பாவங்கள் சிறியது, நன்மைகள் எவ்வாறு சிறியது, அதே போன்றுதான் பாவங்களையும் நாம் சிறிய பாவம் என்று அற்பமானதாக அதிலே தொடர்ந்து செய்வதற்கு நாம் பழக்கப்பட்டு விடக்கூடாது. அந்த பாவங்கள் சில வேளை சிறிய சிறிய பாவங்கள் பெரியதாக மாறி நம்மை நரகத்துக்கு இட்டு சென்று விடும். எனவே பாவங்களையும் நாம் அற்பமாக கருதிவிடக்கூடாது. நாம் நபி அவர்கள் கூறக்கூடிய இந்த ஹதீஸை பல விடுத்தம் கேள்விப்பட்டிருக்கிறோம். ஒரு பெண்மணி பூனையை கட்டி போட்டதற்காக, அந்த பூனை உணவு கொடுக்காமல் தண்ணீர் கொடுக்காமல் கட்டி போட்டதற்காக அல்லாஹ் அவளை நரகத்திலே நுழைய வைத்தான் என்ற ஹதீஸை கேட்கிறோம். ஒரு அற்பமான விடயம். ஆனால் பாவம் என்று வந்துவிட்டால் அதனை நாம் அற்பமாக கருதிவிடாமல் ஒட்டுமொத்தமாக தவிர்ந்து கொள்வதற்கு முயற்சிக்க வேண்டும். நபி அவர்கள் கூறுகிறார்கள், இய்யாக்கும், அதாவது உங்களுக்கு நான் எச்சரிக்கை செய்கிறேன், பாவங்களை நீங்கள் ஏளிடமாக அற்பமானதாக கருதிவிட வேண்டாம். ஒரு மனிதன் செய்யக்கூடிய சிறிய சிறிய பாவங்கள் அது ஒன்றோ ஒவ்வொன்றாக சேர்ந்து அவனை படு பாதாளத்திலே தள்ளக்கூடிய, நரகத்திலே இட்டுச் செல்லக்கூடிய ஒன்றாக மாறிவிடும். எனவே அவைகளை விட்டும் கவனமாக தவிர்ந்து கொள்ள வேண்டும் என்று நபி அவர்கள் கூறுகிறார்கள். அன்பார்ந்தவர்களே, குல் யா இபாதியல்லதீன அஸ்ரஃபு அலா அன்ஃபுஸிஹிம். அல்லாஹ் கூறுகிறான், அடியார்களுக்கு நபியை கூறுங்கள், எனது அடியார்களே, யாரெல்லாம் தங்களுக்கு தாங்கள் அநியாயம் செய்து அநியாயம் செய்து கொண்டார்களோ அவர்களை பார்த்து கூறுங்கள், லா தக்னது மிர் ரஹ்மத்தில்லா, அல்லாஹ்வுடைய அருளை விட்டும் நீங்கள் நம்பிக்கை இழந்து விட வேண்டாம். இன்னல்லாஹ யக்ஃபிரு துனூப ஜமீஆ, நிச்சயமாக அல்லாஹ் எல்லா பாவங்களையும் மன்னிக்கக்கூடியவனாக இருக்கிறான், அருள் புரியக்கூடியவனாக இருக்கிறான் என்று அல் குர்ஆன் கூறுகிறது. எனவே வாழ்விலே ஏற்பட்ட பாவங்கள், பெரும் பாவங்கள், சிறிய பாவங்கள், துரோகங்கள், விரும்பத்தகாதவைகள் அனைத்துக்கும் அவசரமாக அல்லாஹ்விடத்திலே, அல்லாஹுடன் சம்பந்தப்பட்டவைகளுக்கு அல்லாஹ்விடத்திலே பாவ மன்னிப்பு கோருவதோடு, தொடர்ந்தும் நன்மையிலே ஈடுபடுவதோடு, அடியார்கள் சம்பந்தப்பட்ட அடியார்களுடைய விடயத்திலே துரோகங்கள் நடந்திருந்தால் அவைகளிடத்திலே அவர்கள் அவர்களிடத்திலே சென்று மன்னிப்பு கோரி நம்மை பரிசுத்தப்படுத்திக் கொள்ள வேண்டும். குத்துபாவை முடித்துக் கொண்ட இமாம் அவர்கள் இரண்டாவது குத்துபாவிலே பாவங்களை அழிக்கக்கூடிய, நன்மைகளை அதிகமாக ஈட்டித் தரக்கூடிய, நமது நம்மோடு எம்மின் மூலமாக ஏற்பட்ட குறைகளுக்கு குற்ற பரிகாரமாக குறைகளை நிவர்த்தி செய்யக்கூடியதாக இருக்கக்கூடிய விடயங்களை பற்றி கூறும்போது நபி அவர்கள் கூறினார்கள், எல்லா நிலைகளிலும் அல்லாஹை திக்ரு செய்யுங்கள், அல்லாஹுடைய நினைவுடன் இருங்கள். இவைகள் உங்களது பாவங்கள் மன்னிக்கப்படுவதற்கும் நன்மைகள் அதிகரிப்பதற்கும் குறை குறை நிறைப்பு, அதாவது எம்மில் ஏற்பட்ட குறைகளை நிறைவு செய்வதற்கும் காரணமாக இருக்கும் என நபி அவர்கள் கூறுகிறார்கள். அல் குர்ஆன் கூறுகிறது, யா அய்யுஹல்லதீன ஆமனு, இறை விசுவாசிகளே, உத்குருல்லாஹ திக்ரன் கஸீரா, அதிகமாக அல்லாஹ்வை திக்ரு செய்யுங்கள். வஸப்பிஹூஹு புக்ரத்தன் வ அஸீலா, காலை மாலையில் அல்லாஹ்வை துதியுங்கள் என்று அல் குர்ஆன் கூறுகிறது. அன்பார்ந்தவர்களே, அதே போன்றுதான் அல்லாஹ்வை திக்ரு செய்வதென்பது எவ்வாறு நமது நன்மைகளை அதிகரித்து பாவங்களை மன்னிக்க செய்கின்றதோ அதே போன்ற ஒரு விடயம்தான் மரணத்தை நினைவு கூர்வது. நாம் நேரான வழியிலே செல்வதற்கு, நாம் தவறுகளிலிருந்து விடுபடுவதற்கு அவைகள் ஒரு காரணமாக இருக்கிறது. எனவே மரணத்தை நாம் நினைவு கூற வேண்டும். எனக்கு ஒரு முடிவு நாள் இருக்கிறது, நான் மரணிக்கப் போகிறேன், அல்லாஹ்விடத்திலே போய் சேர இருக்கிறேன் என்ற அந்த மரணத்தை நினைவு கூறுவோமானால் பாவங்களை விட்டு தவிர்ந்து, பாவங்களை விட்டு தூரமாகி அல்லாஹ்விடத்திலே நெருங்குவதற்கு, அல்லாஹ்விடத்திலே வணக்கங்கள் செய்து அவனது அன்புக்கும் அரவணைப்புக்கும் சொந்தக்காரர்களாக மாறுவதற்கு இந்த மரண சிந்தனை ஒரு காரணமாக இருக்கும். எனவே அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ் எம்மை புவியிலே படைத்து பிரபஞ்சத்திலே எல்லா விதமான இலகுத்தன்மைகளையும் ஏற்பாடு செய்து அந்த பிரபஞ்சத்திலே படைத்தவனை வணங்க வேண்டும், படைத்தவனுக்கு நன்றியுடையவர்களாக இருக்க வேண்டும். இந்த புவியிலே நல்லவைகள் தான் நடக்க வேண்டும் என்று அல்லாஹ் எதிர்பார்க்கிறான். எனவே இந்த பிரபஞ்சத்திலே எந்த நன்மைகளாக இருந்தாலும் அதை அற்பமாக கருதிவிடக் கூடாது. அதே நேரத்திலே பாவங்கள் சிறியதாக இருந்தாலும் அவைகளையும் அற்பமாக கருதிவிடக் கூடாது. எனவே என்னென்ன நன்மைகள் செய்ய முடியுமோ அந்த நன்மைகளை எல்லாம் செய்து எல்லா விதமான பாவங்களையும் தவிர்ந்து உலகத்திலே நன்மைகள் செய்து உலகத்திலே நல்லவைகளிலே நமது காலத்தையும் நேரத்தையும் பயன்படுத்தி அல்லாஹுடைய அன்புக்கும் அரவணைப்புக்கும் சொந்தக்காரர்களாக நம் அனைவர்களையும் அல்லாஹ் ஆக்கியருள் புரிவானாக. ஆமீன். வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.